வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அடிவாங்கும் அதிமுக IT wing, mass காட்டும் மாணவரணி, சம்பவம் செய்த சிங்கை ராமச்சந்திரனா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் தீவிரமாக களப்பணியாற்றி வருகிறார்கள் எடப்பாடி பழனிசாமி. அதே நேரத்தில் கட்சியின் சார்பு பணியாக IT wing திமுகவிடம் பலத்த அடி வாங்கி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதே நேரத்தில் கட்சியின் எதிர்கால நலம் கருதி தேர்தல் பிரச்சாரத்தை கருத்தில் கொண்டும் சத்தமில்லாமல் சம்பவம் செய்திருக்கிறார் அதிமுகவின் மாணவர் செயலாளராக சிவகங்கை ராமச்சந்திரன் அவர்கள். சென்னையில் நான்கு நாள் இளம் பேச்சாளர் முகாமை நடத்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட திட்டமிட்டதாக தகவல் வெளியாகிறதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நிச்சயம் அதிமுகவுக்கு பெரும் சவாலாகத்தான் இருக்கும். இதுவரை தொடர்ந்து அடுத்தடுத்து இரு சட்டமன்ற தேர்தல்களை தோற்றதில்லை என்கிற பெருமையை அதிமுக பல ஆண்டுகளாக தக்க வைத்திருக்கிறது. இரண்டு முறை தொடர்ந்து ஆட்சி அமைத்த ஒரே திராவிட கட்சியும் அதிமுக தான் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் திமுகவோ இதுவரை ஒரு தேர்தலில் வென்றால் கூட அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வென்றதில்லை. அந்த சாதனையை படைக்க வேண்டும் என தீவிரமாக காய் நகர்த்தி வருவதாக திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சருமாக ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இது ஒரு புறமிருக்க கட்சியின் தலைமையேற்று சந்தித்து அனைத்து தேர்தல்களுமே தோல்வியை சந்தித்தால் கடும் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கும் எடப்பாடி பழனிசாமியோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக தமிழகத்தில் வென்றே தீரும் என தீவிரமாக பணியாற்றி வருகிறாராம். இதற்காகத்தான் எதிர்காலத்தில் பிரச்சாரத்தில் தொடங்கிவிட்டார். அதே நேரத்தில் தனது பிஸியான வெப்சைட்டில் கூட அவ்வப்போது சார்பணி நிர்வாகிகளையும் சந்தித்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. அதிமுகவை பொறுத்தவரை இளைஞர்கள், இளம்பெண் பாசறை, தகவல் நுட்ப பிரிவு, எம்ஜிஆர் இளைஞரணி, அம்மா பேரவை, மாணவரணி, மருத்துவர் அணி, வழக்கறிஞர் பிரிவு என பல்வேறு அணிகள் இருக்கிறது. ஆனால் சமூக வலைதளங்களில் ஆதிக்கம் பெருகிவிட்ட நிலையில் தான் அதிகமாக எதிர்பார்ப்பும் ஏற்படுத்துவது. எனவோ IT wing தான் திமுகவை பொறுத்தவரை IT wing அமைச்சர் டிஆர் டிஆர்பி ராஜாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று கூறலாம். அதிமுகவில் ராஜ் சத்யனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதே நேரத்தில் திமுகவின் அபார தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் அதிமுகவின் IT wing செயலிழந்து விட்டதே என்ற கூறலாம். முன்னதாக கோவையின் இளம் அரசியல்வாதியாக சிங்கை ராமச்சந்திரன் கையில் தான் IT wing இருந்தது. அதன் பிறகுதான் தனது செல்வாக்கை பயன்படுத்தி அதனை கைப்பற்றினார் ராஜ் சத்யன். ஆனால் அடுத்தடுத்து பல்வேறு விவகாரங்களில் அதிமுக IT wing செயல்படவில்லையா? யார் அந்த சார்? அதை தவிர்த்து அதிமுக IT wing எந்த ஒரு சாதனையும் செய்யவில்லை. பல அரசியல் விமர்சனங்களும் அதிமுக ஐடி விங்கில் செயல்பாடு குறித்து வெளிப்படையாகவே கேள்வியும் எழுப்பி. நேற்று அரசியலுக்கு வந்த கட்சிகள் எல்லாம் தமிழக வெற்றிக் கழகம் சமூக வலைதளங்களில் பட்டையை கிளப்பிக் கொண்டே இருக்கிற நிலையில்தான் பாரம்பரிய அதிமுக அமைதி காப்பது கடும் விமர்சனத்தையும் பெற்றுள்ளதாம். இந்த நிலையில்தான் IT wing போனால் என்ன மாணவரணி இருக்கிறதே, அதை வைத்து நாங்கள் சாதனை படைக்கிறோம் என களமிறங்கியிருக்கிறார் கோவையில் இளம் அரசியல்வாதான சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள். ஐடி விங்கில் பறக்க விட்டபோது கூட மனம் தளராது அவர் தற்போது அதிமுகவிற்கு அடுத்த கட்ட தலைவரை உருவாக்கி வருகிறார். இதுபோன்று பயிற்சி முகாம் இத்துடன் பயிற்சி முகாம் நிறைவேறுவதில் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் கண்டிப்பாக விரைவில் வெளியாகி இருக்கிறது. கடந்த தேர்வுகள் கட்ட தேர்வுகள் நடைபெற்ற போது இருபதுக்கும் மேற்பட்ட தலைப்புகளை கொடுத்து இளம் பேச்சாளர்களை பேச வைத்து அவர்களிடமிருந்து ஒரு சிலர் மட்டுமே தேர்வு எடுத்த பிறகு தமிழகம் முழுவதும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தற்போது பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் இவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தவும் அதற்கு அடுத்த நிகழ்வுகளில் அதிமுகவின் பேச்சாளராக களமிறக்கப்பட இருப்பதாகவும் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி பேச்சாளர்களுக்கு பஞ்சம் என்ற குறையையே போக்க இந்த ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் அதிமுகவின் சார்பணி நிர்வாகிகள் பலரும் தேர்தலில் போட்டியிட இருப்பதாக தகவலும் வெளியாகிறதாம். அது மட்டுமின்றி ஓரங்கட்டியை விட்டு கட்சிக்காக வேலை செய்கிறார்கள் என பல சீனியர்களும் சிங்கை ராமச்சந்திரனை பாராட்டி வருவதாகவும் கூறப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.